வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பூராட நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய பிறவி கர்மாவின் அடிப்படையில் 27 நட்சத்திரக்காரர்களோடும் எவ்விதமான தொடர்பினை பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் நற்பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் படிப்பினைகளை பெறுகிறார்கள், யார் யாரோடு நெருங்கி பழகலாம், யார் யாரிடத்தில் கவனம் தேவை என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். நடைமுறை வாழ்வோடு ஒப்பிட்டு ஆய்வின் அடிப்படையில் இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். பொதுவாகவே இந்த பூமியில வாழணும்னா ரெண்டு விஷயம் நமக்கு தேவை, அருளும் பொருளும். அருள் சார்ந்த நண்பர்களும் பொருள் சார்ந்த நண்பர்களும் இந்த உலகத்துல நமக்கு அமைகிறாங்க. அருள் சார்ந்த உறவுகளும் பொருள் சார்ந்த உறவுகளும் நமக்கு இந்த உலகத்துல அமைகிறாங்க. அருள் சார்ந்த விஷயங்கள், அன்பு கூட அருள் சார்ந்த விஷயம்தான். பொருள் சார்ந்த விஷயங்கள் உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான எல்லாமுமே பொருள் சார்ந்தவைகள் தான். அப்ப இந்த உறவுகள் 27 நட்சத்திரத்திலும் அமையக்கூடிய உறவுகள் பூராட நட்சத்திரக்காரர்களோடு எந்த விதத்துல தொடர்பு பெற்றிருக்கிறாங்க, அருள் சார்ந்தா பொருள் சார்ந்தா அப்படிங்கிறதான் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். அப்ப இதை நம்ம பல்வேறு விதமா பிரிச்சுக்கிறோம், இந்த உறவுகள் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு. அன்பு சார்ந்த உறவுகள் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பரணி நட்சத்திரமும் பூர நட்சத்திரக்காரர்களும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அன்பு சார்ந்த உறவுகள். பெரும்பாலும் இவர்கள் குடும்பத்துல பிறக்கக்கூடிய உறவுகளாகவே அமைகிறாங்க. பரணி நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும். ஒரு பூராட நட்சத்திரக்காரர் ஒரு வீட்டில் இருக்கிறார் என்றால் அந்த வீட்டுல பரணியோ பூரமோ இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது அன்பின் உறவுகள், ரத்த உறவுகள்னு கூட சொல்லலாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இவர்கள் சிறந்த உறவுகளாகவே இவங்களுக்கு அமைகிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு அப்படின்னா, வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கிறார்கள், நல்ல உறவுகளாக இருக்கிறார்கள், நல்ல சிந்தனைகளை நமக்கு போதிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, நல்ல ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க நமக்கு. நாம பண்ணி வச்ச புண்ணியத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய நண்பர்களாக இவர்கள் அமைகிறார்கள். ஆனா இவங்களை பொறுத்தவரை கொஞ்சம் சுயநலம் இருக்கக்கூடியவர்கள், நம்மை சில இடங்கள்ல பயன்படுத்துவாங்க அவங்களுடைய காரியத்துக்காக. அதனால சுயநலம் மிக்க கொஞ்சம் நண்பர்கள் இவங்க. ஆனா உங்களுக்கு இவர்கள் நல்ல நண்பர்கள் தான். ஆன்மீகம், கோயில் வழிபாடு, இது சார்ந்த தொடர்புகள் எல்லாமே இந்த நண்பர்கள் மூலமா ஏற்படும். நீங்க அதிகப்படியா கோயிலுக்கு போகக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இவர்களோட தான் ஒண்ணு சேர்ந்து போவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு நல்ல ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரக்காரர்களா இவங்க இருக்காங்க. நம்மளுடைய புண்ணியத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு நண்பர்கள் அமைகிறாங்க. அடுத்தபடியா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
இந்த 3 நட்சத்திரக்காரர்களையும் பொறுத்தவரை அறிவுசார் நண்பர்கள்னு சொல்லலாம். நமக்கு ஒரு நல்ல ஆலோசகர்களாக இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான மென்டார் அப்படின்னு சொன்னா அந்த 3 நட்சத்திரக்காரர்கள் தான். நம்மளை போலவே திங்க் பண்ணக்கூடியவர்கள். நீங்க ஒரு விஷயத்த ஆய்வு பண்ணி செய்வீங்க அப்படின்னா அதை விட அதிகபட்சமாக ஆய்வு செய்து உங்களுக்கு அந்த ரிசல்ட் சொல்லுவாங்க. இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை உங்க வாழ்க்கையில ரொம்ப தெளிவானதா இருக்கும். இவங்கள தான் நீங்க ஒரு நல்ல வழிகாட்டியா வச்சுக்கணும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு இவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா விதத்திலையும், பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு பல்வேறு சப்போர்ட்டை கொடுக்கக்கூடியவர்கள், அறிவு ரீதியாகவும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் கூட நிற்கிறவங்க, உங்களோடு இணைந்து பயணிக்க விரும்பக்கூடியவர்கள் வாழ்க்கையில. இவர்கள் மூலமா எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கு. அடுத்தபடியா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த 3 நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி புது வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள் இவங்க தான். இதுக்கு முன்னாடி சொன்ன புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, நீங்க ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா உங்க கூட நின்று ரொம்ப சப்போர்ட்டிவா அந்த விஷயத்த செஞ்சு முடிப்பாங்க. ஆனா ஆயில்யம், கேட்டை, ரேவதியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களை நம்புவாங்க எல்லாத்துக்கும் மேல. உங்களை அதீதமாக நம்பக்கூடியவர்கள், உங்களுடைய திறமையை நம்பக்கூடியவர்கள், உங்கள்கிட்ட நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. பெரும்பாலும் கம்பெனியில ஜிஎம் லெவலுக்கோ இல்லை வேற ஏதாவது சீஃப் லெவல்ல இவங்க இருந்தாங்க அப்படின்னா உங்களை நம்பி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, உங்களை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருப்பாங்க அங்க. அதுக்கான அந்த அனுபவத்தை கிடைக்கிறதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவர்களாக இவர்கள் தான் இருப்பாங்க. தொழில் சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை சொல்லலாம். மற்ற விஷயங்களை விட தொழில் சார்ந்த விஷயங்கள் இவங்க கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். பண உதவியும் உங்களுக்கு செய்யக்கூடியவர்கள் இவங்களா இருப்பாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம பண உதவி செய்வாங்க. உங்க குடும்பத்தாரோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு நல்ல நண்பர்களா இவங்க இருப்பாங்க. குடும்ப நண்பர்னு சொல்லலாம் இவங்களை. ஆனா இவர்கள் உங்களுக்கு வழங்கக்கூடியது தொழில் வாய்ப்புகள் தான் அதிகமா வழங்குவாங்க. ஆபத்து நேரத்துல வந்து நிக்கிறதோ இதெல்லாம் இருக்காது. ஆனா தொழில் சார்ந்த விஷயங்களை எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல டைரக்ஷன் கொடுப்பாங்க, அந்த அனுபவத்தை கொடுப்பாங்க. உங்களை நம்பி மற்றவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நீங்க ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்ல இவங்க ஒரு ஐடியாவை கொடுப்பாங்க உங்களுக்கு. இவங்க ஒரு சிலரை தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதன் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
அதன் மூலமா வருமானம் பெருகும். நீங்க எது செஞ்சாலும் அதனுடைய வெற்றிக்கு துணையா நிற்பாங்க. நீங்க 4 அடி எடுத்து வச்சீங்கன்னா இவங்க 5வது அடி இவங்களே உங்களை அழைச்சிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா நிலையிலும் துணை இருப்பாங்க. பண உதவி பண்ணுவாங்க, பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கொடுப்பாங்க, சாட்சி கையெழுத்து உங்களை நம்பி போடுவாங்க, அனைத்து சுப நிகழ்வுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு பொண்ணு இருக்கு, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க உங்க வீட்டுல அப்படின்னா இவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த வீட்டு பொண்ணு இருக்குங்க, இந்த வீட்டு பையன் இருக்காருங்க, நல்லா இருக்கு, நல்ல குடும்பங்க அப்படின்னு உங்களுக்கு ரெஃபர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி சுப காரியங்கள் இவர்களால் உங்க வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். இதை படிங்க அதை படிங்கன்னு ஒரு கல்வி வாய்ப்பை இவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதை படிங்க நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அதுவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க. செல்வம் பெருகுவதற்கு வாழ்க்கையில இவங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவங்க பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து உங்களை ஜெயிக்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவுகள் இவங்க. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம் மூலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிக உணர்வு பூர்வமான நட்பினை வழங்கக்கூடியவர்கள். உங்களுக்கு நீங்க திட்டினா கூட கோச்சிக்க மாட்டாங்க. உங்களை பத்தி விளம்பரம் செய்யக்கூடியவர்கள், நல்ல விதமா நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட இல்ல, வெளிநபர்கள்ட்ட. அதுதான் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட சொல்றதுங்கிறது புகழ்ச்சி, வெளியில சொல்றதுங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். இவர்கள் உங்ககிட்டயும் சொல்லுவாங்க, வெளியில அதை விட என்ன சிறப்பாவே சொல்லுவாங்க. பண பரிவர்த்தனை தவிர்த்து எல்லா விதத்திலுமே இவர்கள் நல்ல நண்பர்கள். உங்களுக்கு இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க. பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது இவங்களால பண்ண முடியாது. மற்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கான வளர்ச்சி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தொழில் ரீதியான வாய்ப்பை இவர்களால பெருசா வழங்க முடியாது. ஆனால் உங்களை பற்றிய விளம்பரம் அப்படின்னா இவங்க தான் கொடுப்பாங்க. இந்த அரசியல்வாதிகள்லாம் இந்த மாதிரி ஆட்களை பிஏவா வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க ஒரு நல்ல ஒரு பிஏவாவே செயல்படுவாங்க. அண்ணன் வந்துட்டு இருக்காரு, கொஞ்சம் வழி விடுங்கன்றது, அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்றது, அந்த மாதிரி உங்களை ஒரு புரிந்த ஒரு நண்பர் போல செயல்படுவாங்க. உங்களோட இமேஜை வந்து அதிகப்படுத்தி இந்த சமூகத்துக்கு காட்டக்கூடியதுல இவங்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. உங்களை உலகிற்கு அடையாளம் காட்டக்கூடியவர்கள் இவங்களா தான் இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான நண்பர்களையும் உறவுகளையும் பக்கத்துல வச்சுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான அத்தனை சூழலும் அமையும். உங்ககிட்ட இருந்து ஒன்றும் பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க. அதுதான் ஒரு நல்ல விஷயம். எதிர்பார்த்து பழகக்கூடிய நண்பர்கள் அல்ல. தாங்கிட்ட என்ன இருக்கோ அதை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. உங்களிடம் அன்பை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இவங்களுக்காக கொஞ்சோண்டு நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே இவர்கள்ட்ட இருக்கு. அதீதமான உணர்வுபூர்வமான ஒரு நட்பினை வழங்கக்கூடியவர்கள், அன்பை வழங்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். யார்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை நல்ல நண்பர்களா இருப்பாங்க, நல்ல உறவுகளா இருப்பாங்க. ஆனா இவர்களால் சந்தோஷமும் உண்டு, சிக்கல்களும் உண்டு. உங்க வாழ்க்கையில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்துலயுமே இவங்க இருப்பாங்க. நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயம் உங்களை சுலபமாக சிக்கல்ல மாட்டி விடக்கூடியவர்கள் இவங்களா தான் இருப்பாங்க. வேணுங்கன்னே உங்களை மாட்டி விட மாட்டாங்க. ஆனா இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்ல நீங்க கூட நிற்கும் பொழுது இவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் உங்களையும் பாதிக்கும். டூ வீலர்ல ஓட்டுறது இவங்களா இருப்பாங்க, பின்னாடி உட்காருறது நீங்களா இருப்பீங்க. இவர்கள் செய்யக்கூடிய தவறு உங்களையும் பாதிக்கும். அவ்வளவுதான். சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதான். இவர்களோடு போகும்பொழுது சில வாய்ப்புகளை நம்ம தவற விடக்கூடிய சூழல் கூட வரலாம். இவர்களுடைய செயல்பாட்டினால் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தவறலாம். அதே சமயம் இவர்களோடு போய் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவும் செய்யலாம். ரெண்டு சைட்லயுமே இவர்கள் வந்து செயல்படக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்தவரை இவங்களோட கைட்லைன்ஸை நீங்க எப்போதுமே லைஃப்ல வச்சுக்க வேண்டாம். இவங்கள்ட்ட கேட்டுக்கணும், அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. அதை நீங்க ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை மாத்திக்கணும். ஏன்னா இவங்க அவங்க போக்குக்கு திங்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆன ஸ்ட்ராட்டஜியை சரியான ஸ்ட்ராட்டஜி நம்புவாங்க. அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது சந்தேகமாயிடும். அதனால இவங்களோட வழிகாட்டுதல்கள்ல நம்ம கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். சிலருக்கு இது போன்ற நபர்களோடு காதல் ஏற்பட்டு அந்த காதல் சக்சஸ் ஆகி திரும்ப ஃபெயிலியர் ஆகிடும். அப்ப இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களோடும் நாம நல்ல உறவுகளும் வச்சிருப்போம். அதே சமயம் சில கசப்பான சம்பவங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். நமக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா இந்த உறவுகள் நமக்கு விடுபடாத உறவுகள், விட்டு போகாது. ஆனாலும் என்ன கஷ்டமோ நஷ்டமோ இவர்களை ஏத்துக்கிட்டே நம்ம பயணம் பண்ணிட்டு இருப்போம். லைஃப்ல தூக்கி எறிய மாட்டோம் வெட்டக. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இவர்களோடு நீங்க பழகும் பொழுதோ, இவர்கள் உங்களுக்கு உறவினர்களாக அமையும் பொழுதோ, இவங்களுக்கு எப்போதுமே என்ன எண்ணம் இருக்கும்னா, இவர்கள் கொஞ்சம் மேல இருக்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி எண்ணமுமே இருக்கும். நம்மளை விட நிலையில் இவர்கள் கொஞ்சம் கீழே தான். அதனால நம்ம அட்வைஸ் பண்ற ஸ்டேஜ்ல இருக்கிறோம், இவங்க கேட்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. நாம மிகச்சரியா சிந்திக்கிறோம், இவங்களுக்கு அந்த அளவுக்கு பத்தல அப்படின்ற மாதிரியே உங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. நல்ல நண்பர்கள் நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான நண்பர்கள் நீங்க எங்க பயன்படுத்திக்கணும் லைஃப்ல அப்படின்னா, அவங்கள்ட்ட போய் உதவி கேளுங்க, உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு நம்ம தான் உதவ வேண்டிய இடத்துல இருக்கோங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு பொறுப்பை இவர்கள்ட்ட ஒப்படைச்சீங்கன்னா சரியா செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பயந்து செய்யக்கூடிய மனநிலை அவங்களுக்கு இருக்காது. உங்கள்கிட்ட சொல்லிக்கலாம், சமாளிச்சுக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நபர்கள்ட்ட பொறுப்புகள் கொடுக்கக்கூடாது. கம்பெனியில வேலை பார்க்குறவங்க, கம்பெனியில சீஃப் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க, இல்ல ஏதாவது தொழில் சார்ந்த விஷயங்களை சுயமாக செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரி நபர்களை வேலைக்கு எடுத்து வச்சு வேலை கொடுத்தாங்கன்னா இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. கவனமா தான் இருக்கணும் இவங்கள்ட்ட. நாம ஒரு விஷயத்தை நம்பி கொடுப்போம், ஆனா நாம நினைச்ச மாதிரி அவங்க செஞ்சு முடிக்க மாட்டாங்க. அதுல ஒரு சிக்கல் இருக்கு. இவர்களை பொறுத்தவரை ரொம்ப மேம்போக்காக உங்களுடைய உத்தரவை பார்ப்பாங்க. அதுதான் உங்களை ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல உறவுகள் தான் உங்களுக்கு. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் தான் உங்க வாழ்க்கையில நிறைய பாடங்களை கத்து கொடுத்துட்டு போனவங்களா இருப்பாங்க. ரொம்பவே இவங்கள்ட்ட கவனமா இருக்கணும் நம்ம. நல்ல நண்பர்கள் நல்லா பழகுவாங்க, எல்லாம் ஓகே. ஒரு ஸ்டேஜுக்கு மேல எதிரியாக மாறக்கூடியவர்கள், நம்மளை பத்தி நம்ம கூட இருந்துகிட்டு தவறாக விமர்சிக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்கள், துரோகியாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய ரகசியங்களை வெளியில சொல்லக்கூடியவர்கள், இவங்கள்ட்ட நீங்க உங்க ரகசியத்தை சொல்லவே கூடாது. இந்த நண்பர்களை உங்களை வீட்டு அடுப்பாங்கிற வரைக்கும் விடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய அன்பு, இது எதுலேயுமே இவர்கள் உங்களுக்கானவர்கள் அல்ல. நிறைய உதவி உங்களுக்கு பண்ணிருக்கலாம், ஆனால் அதே அளவு கெடுதலை பின்னால பண்ணிடுவாங்க. அதனால இவர்கள்ட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, உங்களுக்கு பின்னால் ஒரு மாதிரி பேசக்கூடிய, உங்களுக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத வழிகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இவங்க தான். கவலைகளை ஏற்படுத்தக்கூடியவங்க இவங்க தான். இவர்களை எதிர்த்து உங்களால ஜெயிக்க முடியாது. அவங்க நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, இவர்களை எதிர்த்து ஜெயிக்கிறதுங்கிறது உங்களுக்கு சிரமமாயிடும். ஏன்னா உங்க வாழ்வியலுக்கும் அவங்க வாழ்வியலுக்கும் சம்பந்தமே இருக்காது. ரெண்டு எண்டா இருப்பீங்க. அதனால இவர்கள் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, நீங்க ஒதுங்குவீங்க இவங்கள்ட்ட இருந்து. இவர்களை நம்பி எந்த விஷயத்தையுமே நீங்க ஒப்படைக்க முடியாது, ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். அதனால எல்லா சூழ்நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்னு சொன்னோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்ட்ட பூராட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிறவி கர்மாவை அனுபவித்து கொஞ்சம் கஷ்டப்படணும்னு இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் பண்ணக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்கு. நடைமுறையில் நம்ம பார்க்கிறோம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்திருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கடுமையா கஷ்டப்படுறாங்க. வாழ்க்கையில நிம்மதியா இருக்க முடியறதில்ல. ஏதாச்சும் ஒரு குறை லைஃப்ல இருந்திருக்கு, இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழல் அமையுது. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், சமூக வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே எந்தெந்த இடத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவை பதிவிட்டு இருக்கிறோம். இதனை கடந்து ஜென்ம ஜாதகங்கள் ஒருத்தருக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி நல்லா மேட்ச் ஆனிச்சுன்னா நல்ல நண்பர்களாக கூட அமையலாம். பொதுவியல் பலனாக இதை பதிவிட்டிருக்கின்றோம். உங்களுடைய அனுபவங்கள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு அது பயன்படக்கூடியதா இருக்கும். இறைவனின் அருளால் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.